துடிப்போட வேலை செய்கிறார் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள். துடிப்பு என்ன வேலையாக இருந்தாலும் எல்லா இடத்துக்குமே. ஒரு காலத்திலே காடு வெட்டியார் எப்படி சுற்றி கொண்டு இருந்தாரோ அதே போல் இன்றைக்கு அன்பு தமிழ் செல்லபாண்டியன் அவர்கள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நமது அமைச்சர் அவர்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இருக்காது என்று கருதுகிறேன். எங்கே பார்த்தாலும் அமைச்சர் வண்டி. அது அதனால தான் நம்முடைய கட்சி வளருது. அவர்கள் என்ன கல்யாணத்துக்கு உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க, துட்டை போடுறாங்க, வேட்டியை போடுறாங்க, மாலையை போடுறாங்க, நீங்கள் போயிட்டு வரணும், அவ்வளோதான். அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டு வருகின்ற தேர்தலிலே நமது பகுதியில் நிறைய வாக்குகள் விழுகும்.
அவர்களால் இன்றைக்கு நாமெல்லாம் இவ்வளவு பெரிய பொறுப்பில் முதல் வரிசையில் மேடையில் மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் எங்களுக்குள் எந்த வருத்தம் வரக்கூடாது என்பதற்காக நாற்காலிக்கு பின்னாலேயே பெயர்களை எழுதி ஒட்டுகிற அளவுக்கு இந்த இருக்கையை போட்டு கொடுத்த உங்கள் பாதங்களை தொட்டு வணங்குவதுதான் இந்த நேரத்தில் எங்களுடைய கடமை என்பதை நான் அனைவர் சார்பாகவும் நன்றியுணர்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் கூட.
செல்லப்பாண்டியன் எப்படி உழைக்கிறார் என்று சொல்கிற போது அண்ணன் ரெங்கராய் சொன்னார், செல்லப்பாண்டியன் உழைப்பை கவனிக்கிறேன், அந்த காலத்தில் காடு வெட்டியார் உழைத்த உழைப்பை போல செல்லப்பாண்டியன் உழைக்கிறார் என்று அவர் சொன்னபோது நான் மிகவும் மகிழ்ந்து நெகிழ்ந்தேன். இதை விட செல்லப்பாண்டியனுக்கு எந்த விருதும் தேவையில்லை. உழைத்தவர் சொல்கிறார், இந்த இயக்கத்தை உருவாக்கியவர்களின் சார்பாக சொல்கிறார். செல்லப்பாண்டியன் அவர்களே, அதை பெருமையாக ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அந்த பெருமையையும் பாராட்டையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள்.